அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் இரு சதுரங்களுடைய சுற்றளவுகள் முறையே நாற்பது சென்டிமீட்டர், முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இவ்விரு சதுரங்களுடைய வித்தியாசத்தை பரப்பளவாக கொண்ட மூன்றாவது சதுரத்தினுடைய சுற்றளவு என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சதுரத்தினுடைய சுற்றளவு நமக்கு வாய்ப்பாடு தெரியும், ஃபோர் ஏ. முதல் சதுரத்தினுடைய சுற்றளவு நமக்கு ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க கணக்கில். அப்போ ஃபோர் ஏ ஈக்குவல் டு நாற்பது சென்டிமீட்டர். அப்போ இதில் இருந்து நம்ம பக்க அளவு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இந்த நாலும் ஏயும் பெருக்கல்ல இருக்குது, அந்த பக்கம் போகும்போது வகுத்தலாம் மாறிடும். அப்போ இதுக்கும் இதுக்கும் கட் பண்ணுவோம். ஒரு நாள் நாலு, பத்து நாள் நாற்பது. அப்போ பக்க அளவு பத்து. அப்போ இந்த முதல் சதுரத்தினுடைய பரப்பளவு நமக்கு சதுரத்தினுடைய பரப்பளவு பக்கம் இன்று பக்கம் ஏ ஸ்கொயர். அப்போ பத்தையும் பத்தையும் பெருக்கும்போது நமக்கு நூறு சதுர சென்டிமீட்டர் கிடைக்கும். அப்போ முதல் சதுரத்தினுடைய பரப்பளவு நூறு சதுர சென்டிமீட்டர். அப்போ இரண்டாவது சதுரத்தினுடைய சுற்றளவு கொடுத்துருக்குறாங்க, ஃபோர் ஏ ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இதில் இருந்து பக்க அளவு நம்ம கண்டுபிடிக்கலாம். இது ரெண்டும் பெருக்கல்ல இருக்குது. அப்போ இந்த நாலு இங்கே வரும்போது வகுத்தலாம் மாறிடும். ஒரு நாள் நாலு, எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு. அப்போ பக்க அளவு எட்டு. அப்போ இந்த இரண்டாவது சதுரத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா பரப்பளவு ஏ ஸ்கொயர், எட்டையும் எட்டையும் பெருக்கும்போது நமக்கு அறுபத்தி நான்கு சதுர சென்டிமீட்டர் கிடைக்கும். இப்போ கணக்கில் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா இதனுடைய வித்தியாசத்தை பரப்பளவாக கொண்ட அப்படிங்கிற வார்த்தை கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதனுடைய வித்தியாசம் அப்படிங்கும்போது பெரிய சதுரத்தில் இருந்து நூறில் இருந்து நம்ம இந்த அறுபத்தி நாலு சதுரத்தை கழிக்கும்போது முப்பத்தி ஆறு சதுர சென்டிமீட்டர் கிடைக்கி. இதுதான் என்னதுன்னா மூன்றாவது சதுரத்தினுடைய பரப்பளவு. மூன்றாவது சதுரத்தினுடைய பரப்பளவு. அவங்க மூன்றாவது சதுரத்தினுடைய சுற்றளவு கேட்டிருக்கிறாங்க. அப்போ பரப்பளவு ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு முப்பத்தி ஆறை நம்ம எப்படி எழுதலாம்? ஆறு பெருக்கல் ஆறு ஈக்குவல் டு ஆறு ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போ இந்த ஸ்கொயரையும் ஸ்கொயரையும் தூரம் எடுத்துட்டோம்னா ஏயினுடைய மதிப்பு நமக்கு ஆறு சென்டிமீட்டர் அப்படின்னு கிடைச்சிருக்கு. சுற்றளவு கண்டுபிடிக்கணும்னா நமக்கு வாய்ப்பாடு தெரியும், ஃபோர் ஏ ஈக்குவல் டு இந்த ஆறு சென்டிமீட்டரை இதில் பிரதியிடுவோம். அப்போ நாலையும் ஆறையும் பெருக்குனாக்கி இருபத்தி நாலு சென்டிமீட்டர். மூன்றாவது சதுரத்தினுடைய சுற்றளவு இருபத்தி நான்கு சென்டிமீட்டர். நமக்கு ஆப்ஷனில் டி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.